Hi guys, welcome to Van Siragugal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஈவினிங் சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான paneer butter masala எப்படி சிம்பிளாக ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கெட்டியாக இருக்கிறனால பட்டர் நல்லா உருகட்டும். நல்லா உருகுனதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்துட்டு அது வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அது கூடவே மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் கூட போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் பழுத்த தக்காளியாக நாலு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு பத்து முந்திரி வந்து முழு முந்திரி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வர்றதுக்காக நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் இது வந்து நல்லாவே நம்மளுக்கு வதங்கி சூப்பராக கிடச்சிரும். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லியும் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். காரம் வந்து ரொம்ப இருக்காது. ஸோ கண்டிப்பாக அதை ஆட் பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்தது அது கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறமா இது கூட ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃபைன் பேஸ்ட்டாக, அந்த இதை வந்து நம்ம இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக ரிச்சாக இருக்கும். அதுக்கடுத்தா இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து கொஞ்சம் திறந்துச்சு. அதனால சரி இதை வந்து நம்ம பன்னீராக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் ஜூஸ் தான் வந்து ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை வந்து பன்னீராக வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாலை வந்து நல்லா திரிய விட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பால் வந்து நல்லாவே திரிஞ்சு வந்துருச்சு.
பால் திரியிற டைம்லேயே நம்மளுக்கு வந்து கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இது வந்து பார்த்து நம்ம வந்து செய்யணும், இல்லைன்னா இது வந்து தெரித்து நம்ம கையில் பட்டுரும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா பார்த்து மெதுவாக வந்து பன்னீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின பன்னீர் தான். ஸோ நம்மளுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பன்னீரை சேர்த்துட்டு நம்மளுக்கு ரொம்ப நேரம் அதை வந்து கொதிக்க விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நம்மளுக்கு வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சுருந்தா போதும். ஸோ சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து சைடில் பன்னீரை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு பாக்கெட், அதாவது அரை லிட்டர் பாலில் நம்மளுக்கு எவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சுத்தமான தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். கழுவிட்டோம் அப்படின்னா
அந்த பாலோட ஸ்மெல்லு எதுவுமே நம்மளுக்கு வந்து இருக்காது. இந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து நல்லா திருவிக்கலாம். திருவினக்கப்புறமா இதுக்கு மேலேயே வந்து நம்ம ஒரு வெயிட்டு தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே சுத்தமாக ஃபில்டர் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம இடிக்கிற உரல் இருக்கும் இல்லையா, அதை வந்து தூக்கி வச்சுக்கலாம். அது நல்ல வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால் அதை தான் நான் வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், நம்மளுக்கு paneer butter masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஃபைனலாக வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி தான் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லை, வெந்தயக்கீரை தான். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபைனலாக பட்டரும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான க்ரீமியான நம்மளுக்கு paneer butter masala வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து சப்பாத்தியும் நான் வந்து தேய்ச்சிட்டேன். ஃபஸ்ட்டே வந்து மாவெல்லாம் பிணைஞ்சு வச்சதுனால லாஸ்ட்டாக வந்து சுட சுட சப்பாத்தி போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபியை உங்கள் வீட்டிலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.